நாங்கள் போகும் பாதைகளை மறுசீரமைக்க வேண்டும், மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் இதில் உண்மையில் நாங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலியாக இருக்கும். அங்குள்ள அரசியல்வாதிகளோ அமைப்புகளோ அதை கடந்து வருகின்றது. அதனை எதிர்கொள்ள முடியாத, அதற்கு இசைவாக்கப்பெற வேண்டிய ஒரு நிலைக்கு அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஓரளவு மக்களின் மனங்களில் ஒரு மாற்றம் வருகிறது என்பதை உணரும் போது இவர்கள் அங்கு செல்கிறார்கள், எல்லோரும் செல்கிறார்கள். ஏதாவது ஒரு, அதாவது இதை நாங்கள் பாசிட்டிவா பார்த்தாலும் நாங்கள் இதை மிகவும் அவதானமாகத்தான் கையாள வேண்டும். இன்று நாங்கள் போடுகின்ற இந்த விதை நாளை இப்படி ஒரு டீம் போய்கொண்டுதான் இருக்கும். இது அடுத்த சந்ததி இதனை கை கொள்ளும். இலங்கையின் அரசு தலைவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு அல்ல என்று. அல்லது இன்னொரு விடயமாக இந்த நாளைக்கு சிங்கள தலைவர்கள் தோக்கும் போது அவர்கள் யோசிப்பார்கள், யாரால் தோத்தோம் என்ற ஒரு மனநிலை அவர்களுக்கு இருக்கும். அந்த பலியை அவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருப்போம். தென்னிலங்கையில் வாக்குகளை கவர்வதற்கு மிருசுவில் படுகொலை செய்யில் ஈடுபட்ட ரத்நாயக்கா என்பவரை அவர்கள் தூக்கு தண்டனை விதித்தாலும் விடுதலை செய்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் கைதிகள் வழக்குகள் இல்லாமல் கூட உள்ளுக்கு இருக்கிறார்கள். நாங்கள் வைத்த பொறி பத்துகிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த தீயை திருப்பவும் கூறுகிறேன், மேலும் வளர்க்க வேண்டும். அதை அணைக்க முற்படுவார்கள், ஊறிப்பட்ட பேர் தமிழ் தரப்பிலிருந்தே முற்படுவார்கள். ஆனால் அதை மேலும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்னொரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். 15வது ஆண்டு நினைவேந்தலை நிறைவு செய்திருக்கிறார்கள் உலகம் பூராவும் இருக்கின்ற தமிழ் மக்கள். இந்த ஆண்டு வழமை போல் இல்லாமல் சற்று மாறாக சர்வதேசத்தினுடைய கவனத்தை, அவர்களுடைய பார்வையை ஈர்த்திருக்கின்றது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்.
இதற்கு என்ன காரணம் என்று ஒன்று அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக மக்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருந்தது? அதாவது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்தும் தங்களுடைய அந்த உண்மை நிலையை, நாங்கள் எங்களுடைய மண்ணின் மைந்தர்களை மறக்கவில்லை, கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளை போட்டு குவித்து கொன்ற எங்களுடைய மக்களை மறக்கவில்லை, அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் எப்பொழுதென்றால் தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியும் தீர்வும் கிடைக்கும் பொழுதுதான் அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையும் என்ற விதத்தில் தங்களுடைய உணர்வுகளை உலகம் பூரா இருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். நீங்கள் எவ்வாறு அவதானித்தீர்கள் என்று முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான். நாங்கள் உலகத்திலேயே, அதாவது 21ஆம் நூற்றாண்டில் முதலாவது இடம்பெற்ற மிக மோசமான இனப்படுகொலையில் சிக்கிய இருந்தோம். அதில் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டது மட்டுமல்லாது நமது தேசம் அழிக்கப்பட்டது. ஒரு தமிழ் மக்களின் தேசம் அழிக்கப்பட்டது ஒரு முக்கியமானது ஒன்று. மக்களுடன் சேர்ந்து அந்த தேசமும் கட்டுமானமும் அது பலமும் சிதைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாது தொடர்ந்து அதற்கு பிறகும் தொடர்ந்து அது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. 15 ஆண்டுகள் கடந்து விட்டது. போராட்டத்தின் 30 ஆண்டுகளில் சாதித்த இமாலய ஒரு நகர்வை இந்த 15 ஆண்டுகளில் நாங்கள் சாதிக்க முடியாமல் நின்றதும் அல்லது நகர முடியாமல் நின்றதும் அந்த மக்களுக்கு நாங்கள் பதில், அதில் கொல்லப்பட்டவர்களும் அதில் தங்கள் உடைமைகளை இழந்தவர்களும் காயமடைந்தவர்களும் உறவுகளை இழந்தவர்களுக்குமான நாங்கள் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் நிற்பதை நாங்கள் உணர்கின்றோம் இந்த 15வது ஆண்டில். இப்ப ஏதாவது ஒன்று நாங்கள் போகும் பாதைகளை மறுசீரமைக்க வேண்டும், மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் இதில் உண்மையில் நாங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலியாக இருக்கும். அவர்கள் போராளிகள் விழும் போது கூட அவர்கள் தங்கள் துப்பாக்கிகளை அடுத்தவர்களிடம் கொடுப்பது வந்து தங்கள் உயிரை பற்றி பார்ப்பதில்லை, அந்த போராட்டம் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போலதான் அங்கு அவர்கள் ஆயுதங்களை மௌனித்தாலும் இந்த போராட்டம் ஒரு அரசியல் வழியாக தொடர வேண்டும் என்பதற்காக ஒரு வேணவாவோடு தான் அவர்கள் இறந்தார்கள். இப்ப அதனை செய்தோமா என்றது ஒரு பிரச்சனை. இப்ப ஓரளவு நீங்கள் பார்க்கலாம், பெருமளவான ஒரு கருத்துருவாக்கம் மெல்ல மெல்ல உருவாகி கொண்டு வருகின்றது. அது தமிழர் தரப்பிலும் இப்போது உங்களுக்கு தெரியும், முன்னைய போல இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள், வாசிக்கிறார்கள், இந்த உலக நடப்புகளை அறிகிறார்கள் என்னும் போது ஒரு மாற்றம் அங்குள்ள அரசியல்வாதிகளோ அமைப்புகளோ கடந்து வருகின்றது. அதனை எதிர்கொள்ள முடியாத, அதற்கு இசைவாக்கப்பெற வேண்டிய ஒரு நிலைக்கு அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாது இந்த பிராந்திய வல்லரசுகளோ அல்லது மேற்குலகமோ இப்போது முன்னைய போல தங்களால் ஒரு லெவலுக்கு மேல் ஏமாற்ற முடியாது என்பதை உணர்ந்திருப்பதைத்தான் நீங்கள் இந்த 15வது ஆண்டில் பார்க்கலாம். இது ஒரு எங்களுக்கான ஒரு வெற்றி என்று கூற முடியாத ஒரு பாசிட்டிவான ஒரு அணுகுமுறை. இதை நாங்கள் மேலும் தக்க வைக்க வேண்டும், மேலும் இதனை பலப்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு முக்கியமானது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்துலக மன்னிப்பு சபையின் செக்ரட்டரி ஜெனரல் அக்கிஸ் கல்மாட் அவர் அவா போய் அங்கு உரையாற்றியதும், அதே போல இந்த தருணத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டதும், அமெரிக்க தூதுவர் அங்கு யாழ்ப்பாணம் சென்றதும் அவசர அவசரமாக, இங்கு பிரித்தானியாவில் டேவிட் கேமரன் ஒரு அறிக்கையை வெளியிட்டதும், அதாவது பிரித்தானியா வெளிவிவகார செயலாளர், அமெரிக்காவின் தூதுவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டதும், எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் அங்கு போய் நிற்பதும் என்று ஒரு தமிழர்களின் ஒரு முக்கியத்துவத்தை மெல்ல ஒரு உணர்கின்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
உண்மைதான், நீங்கள் கூறுவது போல் உலக தலைவர்கள் நினைவு கூறுவது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை ஆண்டாண்டு வெளியிடுகிறார்கள். ஆனால் அதிலிருந்து எவ்வாறு நாங்கள் நகரப்போகின்றோம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் நீங்கள் கூறுவது போல் இப்பொழுது மெது மெதுவாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் அது அவர்களுடைய தேவை கருதியாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் கூறுவது பாசிட்டிவாக நேர்மறையாக அதை நாங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் கூட முள்ளிவாய்க்கால் தினத்தின் பொழுது கிழக்கு மாகாண பல்கலைக்கழக மாணவர்கள், அந்த மாணவர்கள் ஒரு ஜனநாயக வழியில், அதுவும் வீதியிலும் இல்லை, அவர்களுடைய பல்கலைக்கழக வளாகத்தின் அந்த முன்னர் அங்கே வைத்து கஞ்சி வார்த்ததை அந்த காவல்துறையினுடைய அடாவடித்தனத்தை உலகம் பூராவும் பார்க்கக்கூடிய, இப்ப நீங்கள் கூறியது போல் இப்பொழுது இந்த நூற்றாண்டில் ஊடகங்கள் அதிகமாக இருக்கின்றது, சமூக வலைத்தளங்கள் அதிகமாக இருக்கின்றது. இப்பொழுதுதானே வல்லரசு நாடுகளுடைய இரட்ட முகத்தை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள். இது தொடர்பாக யாராவது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறார்? குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் மீது நடந்திய அந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது. ஐநா கூறுகிறது இறந்தவர்களை நினைவு கூறுவது அடிப்படை மனித உரிமை என்றால் இது என்ன, எங்கே இது மனித உரிமை தானா?
உண்மைதான். அது உண்மையில் எமது பிரச்சனையை மேற்குலகமோ அல்லது அனைத்துலக சமூகமோ பார்ப்பது வந்து அதனை கருத்தில் எடுப்பது வந்து நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு அந்த அரசியலில் இன்வால்வ் ஆகிறோம் அல்லது அவர்களின் பூகோள அரசியல் நெருக்கடிக்கு நாங்கள் எவ்வளவு ஒரு நெருக்கடியை கொடுக்கின்றோம் அல்லது அவர்களுக்கான ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றோம் அல்லது இன்னொரு தரப்புடன் இணைந்து போகின்றோம் அல்லது ஒவ்வொரு தரப்புகளுடனும் பேச்சுக்களை நடத்துகிறோம் என்ற பல விடயங்களில் தங்கி இருக்கின்றோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி கூறுகிறார் என்னென்றால், மியான்மர், பலஸ்தீன், காசா மற்றும் வெவ்வேறு நாடுகள்ல இருக்கின்ற பிரச்சனைகளை உலகம் இப்போது கருத்தில் எடுக்கின்றது. ஆனால் ஸ்ரீலங்காவை மறந்து விட்டது என்று தான் நினைக்கின்றேன். அந்த ஸ்ரீலங்காவில் இருந்தான அந்த அட்டென்ஷனை அவர்கள் இங்க ஸ்ரீலங்காவில் இருந்த அட்டென்ஷன் போயிட்டு என்றதை அவர் நினைவுபடுத்தி இருக்கின்றார். இப்ப என்னென்றால் நாங்கள் அவர்களின் கவனப்புள்ளிக்குள் வரவில்லை என்பதை அவரே ஒத்துக்கொள்கிறார். அதிலிருந்து அதாவது இந்த அனைத்துலக சமூகத்தின் கவனம் ஸ்ரீலங்காவில் இருந்து வேறு திசைக்கு மாறிவிட்டது, ஆனால் அவ்வாறு இருக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். அவ்வாறு இருக்க முடியாது, அந்த மக்களுக்கு இன்று வரையிலும் நீதி கிடைக்கவில்லை என்றதை கூறியிருக்கின்றார். ஆனால் இப்போது அவர்கள் அங்கு வந்து நிற்பது வந்து அட்டென்ஷன் எங்கள் பக்கம் திரும்பி இருப்பது என்றுதான் பார்க்கிறோம். இப்ப இந்த மாணவர்களுடைய கூட நீங்கள் எங்கு கொண்டு செல்ல வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதுதான் இங்க ஒரு முக்கியமானது ஒன்று. அதனை நாங்கள் இங்கு அதாவது அமைப்புகளோ அரசியல்வாதிகளிடமோ நாங்கள் ஒன்றை கேட்பது மக்களுடன் நில்லுங்கள் என்று. இப்ப மக்கள் மீனவர்கள் போராடினால் அந்த போராட்டத்தில் ஈடுபடுங்கள். இப்ப இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுடன் நில்லுங்கள், அந்த பிரச்சனைகளை கொண்டு செல்லுங்கள். இப்ப மயிலத்தன மாதவன பிரச்சனை என்று சொன்னாலும் மக்களோட மக்களாக நிற்பதுதான் உங்கள் அரசியலின் அடித்தளமாக இருக்கும். அந்த மக்களின் ஆதரவை பெற முடியதாக இருக்கும். இப்போது ஓரளவு மக்களின் மனங்களில் ஒரு மாற்றம் வருகிறது என்பதை உணரும் போது இவர்கள் அங்கு செல்கிறார்கள், எல்லோரும் செல்கிறார்கள். ஏதாவது ஒரு, அதாவது இதை நாங்கள் பாசிட்டிவா பார்த்தாலும் நாங்கள் இதை மிகவும் அவதானமாகத்தான் கையாள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏமாற்றப்படுவோம், மீண்டும் ஏமாற்றப்படுவோம். பிறகு நாங்கள் 5 வருடங்களோ 6 வருடங்களோ காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை வரும். அதற்காக நாங்கள் அவர்களை வரவேற்கலாம், பேசலாம். ஆனால் எங்கள் நிலையிலிருந்து நாங்கள் மாறாதிருந்தால் சரி.
அதற்காகத்தான் நாங்கள் கூறுகிறது, அதாவது ஒரு திட்டம் இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அந்த திட்டத்தின் ஓடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எவ்வளவு தூரம் அந்த வித்தியாசம் இருக்கின்றது என்பதை அளவிட்டு பார்க்கலாம். அதை எங்களுடைய பிரதிநிதிகள் கவனமாக அதை கையாளுவார்கள் என்று கூறிக்கொண்டு, இப்ப நீங்கள் கூறினீர்கள் சர்வதேசத்தினுடைய பார்வை, அவர்களுடைய கவனம் யாவும் இப்பொழுது தமிழர் தாயகத்தில் இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் மட்டுமில்லை, இன்னும் ஒரு காரணம் இருக்கின்றது என்று நிச்சயமாக எல்லோருக்குமே தெரியும். அதாவது இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தல் இப்பொழுது சூடு பிடித்திருக்கின்றது. இதில் எந்த ஒரு வேட்பாளரும் ஒரு தெளிவான வெற்றி பெறும் நிலை இல்லை. இது தமிழருடைய ஆதரவில் தான் யார் வருவார் என்று தீர்மானிக்கலாம் என்ற ஒரு நிலைமை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசநாயக்கா தொடர்பாக அவர்களுடைய கருத்து கணிப்பு, சஜித் பிரேமதாசா எவ்வளவு எடுப்பார் என்று, இனி ரணில் விக்ரமசிங்கா கடைசியாக நிற்கிறார் என்ற விடயத்தையும் கூறியிருந்தார்கள். இனி மொட்டு கட்சியினுடைய நிலைமை இன்னும் தெளிவாக இல்லை. இன்னும் வேறு சிலரும் இறங்கலாம் என்று மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் விலகிவிட்டார். இருந்தாலும் அவர் அவர்களுடைய கட்சியிலிருந்து இன்னும் ஒருவரை நியமிக்கலாம் என்று கூட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அது முடிவாக இல்லை. இருந்தாலும் இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த பூகோள அரசியலில் நிறைய நகர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இலங்கை தீவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் சில நாடுகள் தங்களுடைய கை மீறி போய்விடுகின்ற என்ற ஒரு நிலைமையில் யார் அந்த நாட்டில் அரசு தலைவராக வர வேண்டும் என்று அவர்கள் ஒரு திட்டத்தோடு செயல்படுகிறார்கள். இதற்காக அந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதை அவர்கள் விரும்பவில்லை என்றதை சமீபத்தில் வருகின்ற செய்திகளூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய தூதுவர் ஜூலி சங் அவர்கள் வடமாகாணம் சென்ற பொழுது இது தொடர்பாக பேசியிருக்கிறார் என்ற செய்திகளை அறியக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் இதை நுழைந்து ஆராய்ந்திருப்பீர்கள். என்ன நிலைமை இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் தரப்பினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை கூறுங்கள்.
உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், தமிழர்களுக்கு கூட தமிழருக்கு வாக்களிப்பது விருப்பம் இல்லை. ஒருவர் சொல்கிறார், தமிழர் பொது வேட்பாளர் என்ற டீம் வந்து பெட்டி வாங்கிவிட்டது. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், தமிழருக்கு வாக்கு போட தமிழரே பெட்டி வாங்கினது நான் முதல் தடவை, இதுதான் நான் முதல் தடவையாக கேள்விப்படுகிறேன் தமிழருக்கு. உங்களுக்கு வேறு ஒன்றும் சொல்லவில்லை. இப்ப அங்கிருந்து ஒருவர் எடுத்தார், அங்கிருந்து எடுத்து சொன்னார், நீங்கள் அதாவது இந்த எதிர்பிரச்சாரம், அதாவது தமிழனுக்கு ஓட் விழுந்து விடக்கூடாது என்பதில் தமிழர்களே மிகவும் தீவிரமாக இருக்கிறார்கள். அதனால் அந்த அங்கு இருக்கிறவர்கள் கூட ஒரு மனநிலை, ஒரு குழம்பப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. நான் ஒரு முக்கிய அரசியல் தலைவருடன் கதைத்தேன். அவர் கூறினார், அது ஒரு முக்கிய கட்சியின் தலைவர், அவர் கூறினார், தான் பொது வேட்பாளர், அதாவது பொது வேட்பாளர் என்றவரே தமிழ் வேட்பாளர் என்றே கூறலாம், தமிழ் வேட்பாளருக்கு தான் ஆதரவு கொடுக்கிறேன், ஆனால் வெளிப்படையாக அறிக்கை விட மாட்டேன் என்று. அப்ப நான் கூறினேன், நீங்கள் பிரச்சனை இல்லை, ஏனென்றால் நாங்கள் தேசியம் சார்ந்து நிற்கிறோம், நாங்கள் எங்கள் கொள்கையில் அப்படியே நிற்போம். அவர் தேசியம் பிளஸ் அரசியல், அவர் ரெண்டையும் பார்க்கணும் என்றால் அவருக்கு அரசியலும் முக்கியம். அப்ப அவர் அதை செய்கிறார், அதை அவர், நீங்கள் அதை விட்டு விடுங்கள், இதில் வெற்றி தோல்வி இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுக்கு ஒரு நிம்மதி, நாங்கள் தமிழனுக்கு வாக்களித்தோம், முடிஞ்சது. நீங்கள் சிங்களவர்கள் வாக்களித்தால் அதை மற்றவர்கள் அழைத்துட்டு போகட்டும், நீங்கள் இதில் வெற்றி தோல்வியை பார்க்காதீர்கள். வெற்றி தோல்வி என்று இல்லை. இன்று நாங்கள் போடுகின்ற இந்த விதை நாளை இப்படி ஒரு டீம் போய்கொண்டுதான் இருக்கும். இது அடுத்த சந்ததி இதனை கை கொள்ளும். இலங்கையின் அரசு தலைவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு அல்ல அல்லது இன்னொரு விடயமாக, இந்த நாளைக்கு சிங்கள தலைவர்கள் தோக்கும் போது அவர்கள் யோசிப்பார்கள், யாரால் தோத்தோம் என்ற ஒரு மனநிலை அவர்களுக்கு இருக்கும். அந்த வலியை அவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருப்போம். யாரால் தோத்தோம் என்றது என்று அவர்கள் சிந்திப்பார்கள் நாளைக்கு. அது நாங்கள் வெல்வது இங்கே இல்லை, நாங்கள் அதில் வெற்றி பெற போவதும் இல்லை. யார் சொன்னது தமிழர் போட் போட்டு தமிழர் ஜனாதிபதியா வருவார்? நாங்கள் இரண்டு தெரிவைத்தான் சொல்லுவோம். ஒன்று புறக்கணிக்கிறது, இரண்டாவது தமிழர்களுக்கே வாக்களிக்கிறது. ஏன் தமிழர்களை இப்ப சில பேர் கூறுகிறார்கள், நாங்கள் அரசு தலைவர் தேர்தலுக்கு வாக்களித்தால் ஸ்ரீலங்காவின் அரசியல் வரைவுக்குள் அல்லது ஜாப்புக்குள் சென்று விடுகிறோம் என்று சொல்லி என்னென்றால் காரணம் தேடுகிறார்கள். தங்கள் இதை எதிர்ப்பதற்கான காரணம் தேடுகிறார். அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரலாம். இப்ப அதுல என்னென்ன குறை நிறை இருக்கிறது. அப்ப இப்ப பாராளுமன்ற தேர்தலும் ஸ்ரீலங்காவின் ஜாப்புக்குள்ள உட்பட்டு தான் போறீர்கள். சரி, இப்ப ஸ்ரீலங்காவின் ஜாப்புக்கு உட்பட்டு போனாலும் தமிழன் தனக்குரிய தமிழ் ஜனாதிபதியை தெரிவு செய்ய போறான். அது எப்படி ஸ்ரீலங்கா ஜாப்புகள் வரும்? இப்ப அரசு தலைவர் என்றது எல்லா நாட்டிலும் இருக்கிறது. அரசு தலைவர் ஜாப்பு வந்து இலங்கையில் மட்டும் இல்லை, பிரான்சிலும் இருக்கின்றது. அப்ப தமிழன் தமிழனுக்கு வாக்களித்தால் தமிழனை ஜனாதிபதியாக நினைக்கிறார், சிங்களவரை தங்களுக்கு ஜனாதிபதியாக. இது இரு தேசம் என்ற கொள்கை இங்கிருந்து முளைவிடுகிறது. இரு தேசம் என்றது இங்கிருந்து. அப்ப அதை கடுமையாக எதிர்க்கிறார்கள், இதை கடுமையாக. ஆனால் இந்த தீம் வந்து அனைத்துலக மட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையில் இது ஒரு போற்றத்தக்க விடயம். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் எம்பி அவரே தண்ட வாயால கூறியிருக்கிறார், ஜூலி சங் போன இடத்துல அவர் ஸ்ரீதரனையும் சித்தார்த்தனையும் சார்ல்ஸ் நிர்மலநாதனையும் சந்தித்திருந்தார். ஓ அவர் இந்த பொது வேட்பாளரை பற்றி பேசியிருக்கிறார், கதைத்திருக்கிறார். அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம், பொது வேட்பாளரை ப்ரப்போஸ் பண்ண அந்த சிவில் அமைப்புகளை போய் சந்தித்திருக்கின்றார். இறுதியாக அவர் ஒன்றை கூறுகிறார், தான் அங்கு போனது மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள், இளைஞர்கள், அரசியல்வாதிகளின் மனநிலையை அறிவதற்கென்றே அவர் தன்னை மறந்ததை கூறிவிட்டார். அப்ப அடுத்ததாக அங்கிருந்து அந்த தொலைபேசி கருத்தை கூறினார், எரிக் சொல்கையும் வந்திருக்கிறதே அண்ணா, இதுக்குத்தானே இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்களின் மனநிலையை அறிவதற்கும் எவ்வளவுக்கு ஆதரவு இருக்கின்றது, எவ்வளவு வாக்குகள் சிங்களத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது என்றும் கூறியிருக்கின்றார். இப்ப உண்மையில் இது வந்து அதாவது தமிழர்கள் தேர்தலில் இருந்து ஒதுங்க போகிறார்கள் என்பதுதான். இப்ப நான் முன்னர் உங்களுக்கு கூறியது போல ரெண்டு தீமை வைத்தோம். ஒன்று புறக்கணிப்பது, இல்லது தமிழருக்கு வாக்களிப்பது. புறக்கணிப்பதை இந்த தமிழாக்களே சொல்லுவாங்க நாளைக்கு, என்னென்றால் புறக்கணித்தால் ஜனநாயக விரோதம் என்று. அப்ப அப்படி நீங்கள் சொல்லக்கூடாதுன்றதுக்காகத்தான் அடுத்த தீமாக பொது தமிழ் வேட்பாளர். சரி, நாங்கள் ஜனநாயக ரீதியில் எங்கள் வாக்கை வீணடித்திருக்கின்றோம், அல்லது நாங்கள் எங்களுக்கான இப்ப இரு தேசம் என்று நீங்கள் என்னத்தை கூறுகிறீர்கள்? சிங்கள ஜனாதிபதி, தமிழ் ஜனாதிபதி ரெண்டு தானே. அப்ப நீ சிங்களவன் சிங்கள ஜனாதிபதிக்கு வாக்களிக்கிறான், நாங்கள் தமிழ் ஜனாதிபதிக்கு வாக்களித்தோம். எங்கள் வாக்குகளால் வந்தவர் எங்களுக்கு ஜனாதிபதியா இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. அது வெற்றி பெற்றார், தோற்றாரு. மற்றது இதை விமர்சனம் செய்வார்கள் ஒன்று, சரி, அதில் இரண்டாவது விருப்பு வாக்கு, மூன்றாவது விருப்பு வாக்கு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு போகிறார்கள். ஓகே, நீங்கள் அதுக்குரிய தீர்வை சொல்லுங்கள். இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம் என்று அதை பலப்படுத்துவதை விட்டுவிட்டு அதை மல்லினப்படுத்தி அவ்வாறு ஒரு தீமை இல்லாமல் செய்து அதுதான் அந்த மிகவும் வேதனை. ஆனால்
அதைத்தான் நான் கூற வந்தேன். அதாவது ஒரு இலகுவான முடிவை யாரும் எடுக்கலாம் அரசவர்களே, கடினமான முடிவுகளை அரசியல்வாதிகள் ஆராய்ந்து எடுப்பதுதான் அவர்களுடைய திறமை. இப்ப நீங்கள் கூறினீர்கள், ஜனாதிபதியினுடைய முறை வாக்களித்தால் அவர்களுடைய யாப்புக்குள் உள்ள விடயத்துக்குள் நுழைந்து விடுவோம் என்று. இப்ப நாங்கள் அப்படி ஒரு நிலைமையில இல்லையா? அல்லது இப்ப நீங்க வாக்களிக்காம விட்டாலும் தமிழ் வாக்காளருக்கு போட்டாலும் அப்படி ஒரு நிலைமைக்குள்ள இருக்காமல் நீங்கள் உங்களோட பாட்டுல வர போறீங்களா? எனக்கு புரியவில்லை. இங்கேதான் அந்த கடினமான விடயங்கள் என்று நாங்கள் கூறும் பொழுது ஆராய வேண்டும். எவ்வாறு இப்ப எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, நான் அடிக்கடி இங்கே கூறிக்கொண்டு வருகிறேன். 4 மாதங்களுக்கு முன்னதாக நீங்கள் கூறினீர்கள், அதாவது தேர்தலுக்கு முன்னதாக நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடாது, ஒரு நீங்கள் குறிப்பிட ஒருவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டுமாக இருந்தால் முன் உதாரணமாக ஒரு நம்பிக்கையை ஊட்டும் வகையில் சில விடயங்களை செய்யுங்கள். குறிப்பாக காணியை விட்டு விடுங்கள், தமிழர் தாயத்தில் இருக்கின்ற கைதிகளை விடுவியுங்கள், பிறகு வாருங்கள், நாங்கள் இருந்து உட்கார்ந்து நாங்கள் பேசலாம். ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் வேறு மாற்று வழிகளை கண்டுபிடிக்கும் பொழுது அப்பொழுதுதான், அதாவது பொது வேட்பாளர் என்றவுடன் பாருங்கள் இப்போ ஓடி திரிகிறார். அப்ப இதை ஏன் எங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது? அதாவது நீங்கள் அப்படி ஒரு முடிவெடுத்தாலும், அதாவது புறக்கணித்த என்ன, ஒரு குறிப்பிட்ட சிங்கள வாக்காளருக்கு வாக்களித்த என்ன, தமிழ் வாக்காளருக்கு வாக்களித்த என்ன, இந்த நிலைமையில் மாற்றம் பெறப்போவதில்லை. ஆனால் தமிழ் வாக்காளரை உருவாக்கினால் இங்கே அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. அப்ப அவர்கள் பேசுவதற்கு வருவார்கள். வரும் பொழுது நீங்கள் கூறியது போல் இதற்கு முன்னதாக நீங்கள் இதை செய்து காட்டுங்கள், அதற்கு பிறகு நாங்கள் உங்களை நம்புகிறோம் என்று கூறலாம் தானே? அவ்வாறு ஏன் செய்ய முடியாது?
உண்மைதான். அதாவது ஒன்று, அவர்கள் இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னிலங்கையில் வாக்குகளை கவர்வதற்கு மிருசுவில் படுகொலை செய்யில் ஈடுபட்ட ரத்நாயக்கா என்பவரை அவர்கள் தூக்கு தண்டனை விதித்தாலும் விடுதலை செய்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் கைதிகள் வழக்குகள் இல்லாமல் கூட உள்ளிருக்கிறார்கள், அவர்களை அவர்களால் விடுதலை செய்ய முடியாது என்று கூறுகிறார்கள். அதே போலதான் காணியோ அல்லது படை குறைப்போ எதையுமே எல்லாம் செய்யக்கூடியதை செய்ய மாட்டேன்னு நிற்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மாற்றி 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 யோசிக்கவில்லை. அதான் பிரச்சனை.
அதான்
நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கின்றோம். எங்கள் கடிவாளத்தை நாங்கள் கலட்ட யோசிக்கவில்லை, சுத்தி பார்க்கவில்லை என்ன நடக்கிறது என்று. இப்போ அடுத்து அதை சுத்தி பார்க்க வேண்டிய ஒரு கருத்துருவாக்கம் வரும்போது ஓடித்திருக்கிறார்கள். இப்ப பாருங்கள், ஒப்போசிஷன் பார்ட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீலங்காவின் உதயா கம்மன்பில கூறுகிறார், அமெரிக்காண்ட புதிய தூதுவர் எலிசபெத் கோர்ஸை ஏற்க வேண்டாம் என்று கூறுகிறார். ஸ்ரீலங்கா திருப்பி அனுப்ப சொல்லி. ஏனென்றால் அவர் வருவதும் இந்த நல்லிணக்கம் அல்லது இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்ற ஒரு கருத்துருவாக்கத்துடன் வருகிறார் என்றது அவர் கூறுகிறார். இலங்கை ஒன்று தெரிகிறது, இப்போது ஒரு தமிழ் மக்களின் அந்த வேணவா வந்து அல்லது தமிழ் மக்களின் முக்கியத்துவம் மெல்ல மெல்ல உணரப்படுகின்றது. அது இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவில இருக்கின்ற தமிழ் மக்கள் முக்கியத்துவம், சீக்கிய மக்கள் முக்கியத்துவம், இவ்வளத்துக்கு அவர்கள் அந்த நாடுகளில் ஒரு அழுத்தத்தை கொண்டு வர பயன்படுத்துகிறார்களோ அவ்வாறான ஒரு நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. எனவேதான் சிங்கள மிக பதட்டமாக இருக்கின்றது. இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் வோக்கர் டாக் அவர் வெளியிட்ட தகவல் வந்து இலங்கைக்கு படும் மிகப்பெரிய ஒரு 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 சின்னத்தை மூட்டியிருக்கின்றது. நீங்கள் இலங்கையின் எதிர்வினையை பார்த்தீர்கள், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவாவுக்கான அம்பாசிடர் வந்து கிமாலி அருணதிலகா அவா கூறியிருக்கின்றார், இந்த போக்கர் டாக் இந்த அறிக்கை வந்து புரோட்டோகோலை பிரீச் பண்ணினது, எந்த நாட்டையும் கன்சல்ட் பண்ணவில்லை, தன்னிச்சையாக வெளியிட்ட அறிக்கை, அதாவது அதில் நம்பர் இருக்கவில்லை, அதில் ஓதராரன் இருக்கவில்லை, அதாவது அது வெளியிட்ட டைமிங் வந்து தமிழ் மக்களின் நினைவேந்தல் வாரத்தில் வெளியிட்டது. அதில் முதல் முறையாக ஜேவிபியின் 1971ஆம் ஆண்டு புரட்சி 1987ஆம் ஆண்டில் காணாமல் போனவர்களை இணைத்திருக்கிறார்கள். ஜேவிபிக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். ஜேவிபி யாழ்ப்பாணத்துக்கு சென்று தமிழ் மக்களின் ஆதரவை கேட்டிருந்தது. ஜேவிபியின் செயலாளர் வந்து ஹெரத் வந்து நினைவேந்தலை எல்லா மக்களும் கொண்டாடுவதை தாங்கள் வரவேற்போம், தாங்களும் அதில் இணைவோம் என்று கூறியதற்கு இவர் ஆதரவு கொடுக்கிறார் என்று இது அரச தலைவர் தேர்தலுக்காக வெளியிடப்பட்ட அறிக்கை என்று சொல்லியும், அதாவது இல்லை, அதாவது இலங்கையின் இது அவா கூறியது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இலங்கையை டார்கெட் பண்ணி வெளியிட்ட அறிக்கை. நீங்க பாருங்கள் எவ்வளவு கடகடன் நடந்து கொண்டு போகிறது என்று சொல்லி. இப்ப இந்த சிக்கல்கள் இது நாங்கள் வடிவாக உள்வாங்க வேண்டும். இதில் நாங்கள் இதில் மூழ்கி கரைந்து போவதற்காக நான் இங்கு கூறவில்லை. இதை அவதானமாக அவதானித்து இன்னும் எங்கள் கொள்கையை, இப்ப நாங்கள் ஒரு சிறிய பொறியை வைக்கும் போது 10 என்றால் அந்த நெருப்பை வளர்க்க வேண்டும் மேலும். அதைத்தான் நான் இங்கே கூற வருகிறேன்.
ஆம், இப்ப ஐநாவுடைய அறிக்கை தொடர்பாக பாருங்கள் எவ்வளவு ஸ்மார்ட்டாக அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். சிங்கள தேசத்தில் அவர்களுக்கு தெரியும் இது ஒரு சாட்டு, அதாவது நினைவேந்தலின் பொழுது அவர்கள் அறிக்கை விடுகிறார்கள் என்று அப்படி இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பதிலை பாருங்கள் எவ்வாறு இருக்கின்ற என்பதை பாருங்கள். இதைத்தான் நான் சில வழிகளில் நான் திருப்பி திருப்பி கூறும் பொழுது ஒரு புரோக்கன் ரெக்கார்ட் மாதிரி இருக்கும். தமிழர்களுக்கென்ற ஒரு திட்டம் இருந்தால் அந்த குறிப்பிட்ட திட்டத்துக்கு ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் இந்த ஏமாற்றுகின்ற வித்தைகளை உடனடியாக நிறுத்தலாம். ஆரம்பத்தில் கூறியது போல் ஜூலி சாங் அவர்கள் வந்து கூறுகிறார், நீங்கள் எல்லோரும் ஒன்றாக வாருங்கள் என்று. இது எத்தனை தடவைகள் வெளிநாட்டு தூதுவர்களிடமிருந்து நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் பொது வேட்பாளரை வச்ச என்ன, ஜனாதிபதிக்கு ரணிலுக்கு போட்டான, சதிச்சு போட்டான, எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. இங்கேதான் நாங்கள் எங்களுடைய புத்தியை கொஞ்சம் நீங்கள் கூறியது மாற்றி யோசிக்க வேண்டும். வேற வழியிலிருந்து பார், அவுட் சைட் the பாக்ஸில் நாங்கள் யோசித்தால் தான் சில வழிகளில் அந்த மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று. இப்ப நீங்கள் கூறிய அறிக்கை, பொறுப்பு கூற வேண்டும் என்ற அறிக்கை, அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிக்கையா அல்லது இதுவும் காலத்தின் ஓட்டத்தில் விடுகின்ற ஒரு அறிக்கை அப்படியே கடந்து செல்ல போகிறதா?
அதை ஸ்ரீலங்காவே சொல்லிவிட்டது, இலங்கையை டார்கெட் பண்ணுகிறார்கள் அரசு தலைவர் தேர்தலுக்காக. அது ஸ்ரீலங்கா சொன்னாலும் எதிரி சொன்னாலும் அதை நாங்களும் உள்வாங்க வேண்டும். இது அதாவது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் செக்ரட்டரி அங்கு வந்து முள்ளிவாய்க்காலில் அழுததும், அமெரிக்க தூதுவர் ஓடி போய் அங்கு சிவில் நிர்வாகத்தின் கையை பிடித்ததும், எரிக் சொல்கையும் யாழ்ப்பாணத்தில் குடியிருப்பதும், அல்லது டேவிட் கேமரன் அறிக்கை வெளிவந்ததும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தற்போதைய நிலை. இதில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். நாங்கள் வைத்த பொறி பத்துகிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த தீயை திருப்பவும் கூறுகிறேன், மேலும் வளர்க்க வேண்டும். அதை அணைக்க முற்படுவார்கள் ஊறிப்பட்ட பேர் தமிழ் தரப்பிலிருந்தே முற்படுவார்கள். ஆனால் அதை மேலும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. என்று சொன்னால் அதன் பிற்பாடு இவர்களால் அந்த ஒரு எங்கள் கோரிக்கைகளுக்கு இணங்க வேண்டிய அல்லது அதற்கு வர வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவானது ஒன்று. இதில் தான் நாங்கள் ஸ்மார்ட்டாக சிந்திக்க வேண்டியதும் ஸ்மார்ட்டாக வேலை செய்ய வேண்டியது. நாங்கள் பெருமளவில் ஒன்று செய்யல, எங்கள் அரசியல் காய் நகர்த்தல்களை சரியாக பார்த்து நகர்த்தினோம் என்று சொன்னால் அது எல்லா இடமும் வெடிக்கும். இப்ப அவர் ஒன்றை, அதாவது இலங்கை அரசு இன்னொன்றையும் கூறியிருக்கிறது, பாலஸ்தீனத்தில் காசாவில் இவ்வளவு மனித உரிமைகள் மீறல் நடக்கும் போது உங்களுக்கு இலங்கையின் 15 வருஷத்துக்கு முந்தினது தேவை ஒன்று கேட்டிருக்கிறார்கள் நேரடியாக. அதாவது ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளரை பார்த்து இலங்கை அரசு பதற்றம் அடைந்து விட்டது. பதற்றம் அடைந்து அது ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் தான் அவங்க செய்கிறார்கள். ஆனால் எல்லோரும் தோற்பார்களாக இருந்தால் இங்கு தமிழ் மக்களின் வாக்குகள் முக்கியமானது என்றது இப்போது மெல்ல மெல்ல உணர்கிறார்கள். அப்ப இதற்கான ஒரு நகர்வாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கலாம்.
நிச்சயமாக மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும், ஒரே மாதிரியாக இருக்க போவதில்லை. அந்த மாற்றங்கள் வரும் பொழுது எவ்வாறு அதை கையாள வேண்டும் என்று சரியாக செயல்படுத்துவதுதான் பொறுப்பும். அதை அப்படி செயல்படும் பொழுதுதான் அந்த மாற்றத்தினூடாக ஒரு விடிவு கிடைக்கும் என்பதை நாங்கள் கூறலாம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து சிறப்பாக இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களையும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பான விடயங்களையும் உயிரோடை உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.